குற்றம் நடந்தது என்ன?
ரத்தினபுரி கஹவத்தையில் உயிரிழந்த மனைவியின் மரணத்தை மறைக்க முயற்சித்த கணவன் கைது செய்யப்பட்டுள்ளார். விலங்குகளுக்காக பொருத்தப்பட்ட பாதுகாப்பற்ற மின்சார கம்பியில் சிக்கிய 45 வயதுடைய 2 பிள்ளைகளின் தாய் உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து மனைவியின் மரணத்தை மறைக்க முற்பட்ட கணவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மின்சாரம் தாக்கியதற்கான காரணத்தை மறைக்க இறந்த பெண்ணின் உடலில் ஈரமான ஆடைகளை அணிவித்து சடலத்தை வீட்டுக்குள் கொண்டு வந்துள்ளமை போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. 17ஆம் திகதி பிற்பகல் உயிரிழந்த 2 பிள்ளைகளின் தாயான செனரத் சந்திரலதாவின் பிரேத பரிசோதனையில் அவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தமை தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் முன்னதாக பொய் சாட்சியம் அளித்த கணவர் தனது மனைவி குளித்துவிட்டு வீட்டுக்குள் வந்தபோது பலத்த அலறல் சத்தம் கேட்டதாகவும் அங்கு சென்று சோதனையிட்ட போது அவர் உயிரிழந்து இருந்ததாகவும் தெரிவித்திருந்தார். இதே நேரம் தந்தைக்கு ஆதரவாக 20 வயது மகனும் பொய் சாட்சியம் வழங்கியுள்ளார். விசாரணையின் போது விலங்குகளுக்காக பொருத்தப்பட்ட பாதுகாப்பற்ற மின்சார கம்பியில் சிக்கியமையே மரணத்திற்கு காரணம் என கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியா சென்ற விமானத்தில் மோசமாக செயற்பட்ட இலங்கையை சேர்ந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். 41 வயதான ஆண் ஒருவர் பெண் பயணியிடம் அநாகரிகமான முறையில் நடந்து கொண்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்ட நிலையில் நேற்று மெல்பேர்ன் நகரின் புரோமிட்டோஸ் நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.